Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மொதல் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து மாவு திரிக்கும் போது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே திரித்து வைப்போம். அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சதும் அதில் புழு வண்டு அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காக எந்த மாவாக இருந்தாலும் சரிதான், அந்த மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். மாவோட அளவை பொறுத்து உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா மாவு சீக்கிரத்தில் கெட்டும் போகாது, புழு வண்டு எதுவுமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்துடலாம். வீட்டில் வந்து நம்ம அரிசி பருப்பு எல்லா வகையான பருப்புமே ஸ்டோர் பண்ணி வைப்போம். இப்போ அதில் வந்து சீக்கிரமாகவே வண்டு பூச்சி அந்த மாதிரிலாம் வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காக அதோட வத்தலும் வேப்பிலையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேப்பிலை எதுவும் கிடைக்கலன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வத்தலே சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் காம்போடு சேர்த்துக்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இலையை உருவி தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எந்த பாக்ஸ்லாம் உங்களுக்கு தேவையோ போட்டு வச்சுக்கோங்க. மாத கணக்காக ஆனாலும் கூட வண்டு பூச்சி எதுவுமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து சுவிட்ச் போர்டு இருக்கும். அதில் வந்து ஈர துணியை வச்சு எதுவுமே துடைக்கலாம் முடியாது. அதை க்ளீன் பண்ணுறதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை சூப்பராக க்ளீன் பண்ணலாம். எப்படின்னா, நம்ம டூத் ப்ரஷ்ஷெல்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூர தான் தூக்கி எறிவோம். இனி அந்த மாதிரி ப்ரஷ்ஷை வந்து தூக்கி எறியாமல் வச்சுக்கோங்க. சுவிட்சோட இடுக்குகள்லாம் இந்த மாதிரி நிறைய தூசு இருக்கும். அதை அந்த ப்ரஷ் வச்சு எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். தூசு எல்லாத்தையுமே எடுத்ததும் இந்த மாதிரி துணி வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுருங்க. சூப்பராக சுவிட்ச் வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. சுவிட்ச் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக தூசெல்லாம் போயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்துடலாம். மிக்சியில் வந்து இந்த இடுக்குகளில் வந்து நிறைய தூசெல்லாம் இருக்குங்க. அது நமக்கு கையால் துணியாலெல்லாம் வச்செல்லாம் துடைக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரஷ் இருந்ததுன்னா எடுத்து இடுக்குகள்லாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. பாருங்கள், உள்ளேருந்து எவ்வளோ தூசு வருதுன்னு. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இடுக்குகளில் இருக்கிற தூசு வந்து சீக்கிரமாகவே வெளியே வந்துடும். இந்த மாதிரி இடுக்குகளில் இருக்கிற தூசு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூசு வருதுன்னு. எல்லாத்தையும் எடுத்ததும் ஒரு ஈர துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்தோன்னா நம்ம மிக்சி வந்து எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்குங்க. அழுக்கு எதுவுமே இல்லாமல் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மிக்சியோட ஜார்லெல்லாம் நம்ம தூசெல்லாம் இருக்கிறத உடனே உடனே எடுத்து விட்டோம்னா மிக்சி வந்து ரொம்ப நாளைக்கு வருங்க. இதே மாதிரி ஒயர் ஜாயிண்ட் ஆகிற இடம், அதுக்கப்புறமா சுவிட்சு இருக்கிற இடம் எல்லாத்துலேயும் அந்த மாதிரி ப்ரஷ் வச்சு லைட்டாக அந்த தூசு எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா மிக்சி எப்போவுமே புதுசாகவே இருக்கும். பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்ததும் அந்த சுவிட்செல்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இனி மிக்சியை எப்போவுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ அடுத்த டிப் பார்த்துடலாம். நம்ம ஃப்ரிட்ஜை வந்து என்ன தான் நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சாலும் உள்ளே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சிட்டே இருக்குங்க. நம்ம எல்லா பொருளையும் அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அந்த ஸ்மெல் வந்து எப்போவும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு அதோட தோலை வந்து தூக்கி தான் எறிவோம். அதை இனி தூக்கி போடாமல் ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழ தோலில் உப்பு அல்லது சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா அதோட கெட்ட வாடை எல்லாமே இந்த எலுமிச்சம்பழம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த தோலை வந்து ஒரு வாரத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு அடுத்த தோல் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக வச்சுட்டே வந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்துடலாம். மிளகாவை வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. எல்லா மிளகாவோட காம்பையும் முதல்ல அடர்த்தி எடுத்துக்கலாம். நம்ம இப்படி மிளகா காம்பை எடுத்துகிட்டு வைக்கும்போது மிளகா வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படி வாங்கி வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும், வாடாது. இப்போ இதை நாம் எல்லாத்தையும் காம்பை அடர்த்தி எடுத்தாச்சு. இதை இப்படியே நம்ம பாக்ஸில் போட்டு வச்சோன்னா ஒவ்வொரு வாட்டியும் திறந்து எடுக்கும்போது வந்து அதில் வந்து வேர்க்கிற மாதிரி தண்ணி வரும். அந்த தண்ணி பட்டு பட்டு மிளகா வந்து சீக்கிரமாகவே அழுகிரும். அப்படி அழுகாமல் இருக்கணும்னா நம்ம எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோமோ அந்த டப்பாவில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் அல்லது நோட் பேப்பர் ஏதாவது ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. பாக்ஸோட அடியில் வந்து ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லா மிளகாவையும் இதோட பாக்ஸில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேப்பர் வச்சுட்டு மிளகாவை சேர்க்கும்போது நம்ம எத்தனை வாட்டி பாக்ஸை திறந்து எடுத்தாலும் இதில் இருக்கிற ஈரப்பதத்தை வந்து இந்த பேப்பர் உறிஞ்சி எடுத்துரும். அப்போ நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மிளகாய் எப்போவும் இருக்கும். ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் வாடாமல் அழுகாமல் ரொம்ப நாளைக்கு இந்த மிளகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்த்துடலாம். நம்ம வந்து பீட்ரூட் வாங்கின உடனே எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்ததுன்னா பீட்ரூட் வந்து ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆயிரும். அப்போ நமக்கு பொரியல்லாம் பண்ணும்போது அதை துருவி எடுக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இனி இந்த சுருக்கம் எதுவுமே இல்லாமல் பொரியல் பண்ணும்போது காய் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போது நீங்கள் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பீட்ரூட்டை எடுக்கிறீங்கன்னா ஐஸ் வாட்டரில் ஒரு மணி நேரத்துக்கு பீட்ரூட்டை போட்டுருங்க. போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா பீட்ரூட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ அடுத்த நாள் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு முந்தின நாள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் பீட்ரூட்டை போட்டுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது போல் நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.